விநாயகர் நீங்கள் பார்த்துட்டீங்க, மாலை கட்டி முடிச்சாச்சு. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு வயலட் கலரில் அழகாக இருக்குது எருக்கம் பூ மாலை. ஸோ நம்ம ரெண்டு விநாயகருக்கு என்ட்ரன்ஸில் நம்ம போட போகிறோம். இது கண் திருஷ்டியும் நமக்கு போக்கும். வாஸ்துக்கு நம்ம யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வீட்டுக்கு வெளியில் மாட் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. நாம் இப்போ மாலை போடலாம். ஸோ இந்த எருக்கம் பூ கொஞ்சம் மேய்ந்துருச்சு. ஸோ குட்டி குட்டி விநாயகர்லாம் இருக்குது இல்லையா பூஜை ரூமில், நம்ம அதில் போட்டு வச்சிட வேண்டியதான். அண்ட் போக்கில் இது வந்து இந்த பூ வந்து பட்டாசு காய் மாதிரி வந்து சின்ன வயசில் நம்ம விளையாடுவோம். இது பார்த்திங்கன்னா டப்புன்னு வெடியும். இப்போ வெடியுதுங்க இல்லையா இந்த சத்தம் இந்த சத்தம் குழந்தைங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். எங்களுக்கு இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்குனால் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி காய் தான் வந்து ப்ரெஸ் பண்ணுவோம்.